மே 18 தூய அன்னையிடம் இரவு பிரார்த்தனை. அம்மா, நம்பிக்கை எனும் கனல் என் உள்ளத்தில் எரிந்து என் மாசுகள், பலவீனம், என்னுள் இருக்கும் அழுக்கு, துர்நாற்றம் போன்ற அனைத்தையும் சாம்பலாக்கி விடட்டும். அது என்னை தாங்கியவாறு அற்ப ஆணவத்திலிருந்தும் இறுமாப்பிலிருந்தும் என்னை காத்து, சோதனைகள் மற்றும் இன்னல்களின் காலத்திலும், அவநம்பிக்கை மற்றும் விரக்தியில் இருக்கும் காலங்களிலும், ஏமாற்றமும் குழப்பமும் உள்ள காலங்களிலும் என்னை துணிச்சல் படைத்தவனாக நிலைத்து நிற்கச் செய்யும். அம்மா, என்னை ஆசீர்வதியுங்கள். இந்த எதிர்மறையான தருணங்களில் உமது கருணையின் மீதான நம்பிக்கை என்னும் கனலானது என்னை உயர்த்தி, இந்த பலவீனங்களுக்கு மத்தியிலும் எனது கடைசி தருணம் வருகையில் தாங்கள் என்னை மீண்டும் உங்கள் திருமடிக்கு இட்டுச் செல்வீர்கள் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தட்டும். ஜெய் மா, ஜெய் மா, ஜெய் மா.